குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வ லோகானாம் விஜய அவரோகினாம் விதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமக. ஸ்ரீ அன்பார்ந்த Amman Arul TV நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் குருவினுடைய வக்ர பெயர்ச்சியை பற்றி பார்க்கணும். வக்ர நிலை என்று சொல்லலாம், வக்ர பெயர்ச்சி என்றும் சொல்லலாம். இந்த மிதுனத்திலே இருக்கிற குரு பகவான் கடகத்திலே முன்னோக்கி நகர்ந்து அக்டோபர் 17ஆம் தேதி முன்னோக்கி நகர்ந்து டிசம்பர் 6ஆம் தேதிக்கு பின்னே வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் மிதுனத்துக்கே வருகிறார். அப்ப இந்த அதிசார வக்ர நிலையும் வக்ர நிவர்த்தியினுடைய பலன் என்ன என்று பார்ப்போம் அனைத்து ராசிகளுக்குமே. இப்பொழுது கும்பராசிக்கு எப்படி இருக்கின்றது இப்ப பார்ப்போம். கும்பராசி என்பது சனி பகவானுடைய காலபுருஷத்தினுடைய 11ஆம் வீடு. 11ஆம் வீடு. இப்பொழுதுதான் வந்து சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இன்னும் ஒரு 2.5 வாரங்கள் இருக்கு, இன்னும் பாத சனி இருக்கிறது. 2.5 வருட காலம் கும்பராசி அன்பர்கள் எல்லாம் அனுபவிக்கிற கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா மழை விட்டாலும் தூவானம் விடுற மாதிரி இல்லை. இன்னும் நடுக்கங்கள் இருக்க தான் செய்கிறது. சொந்த கடை வைத்திருக்கிறவர்கள்லாம் இப்போ வந்து சொந்த கடையை வித்துட்டு அடிமை தொழில் வியாபாரத்தை யாருக்காவது வேலை செஞ்சு சம்பளத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். மீண்டும் குரு பகவான் உங்களை இந்த 50 நாட்கள் நல்ல நிலைக்கு உங்களுக்கு வைக்க போகிறார். இந்த 50 நாட்களினுடைய பலன்தான் உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு போடுற அஸ்திவாரம் என்று சொல்லலாம். உங்களுக்கு பிரைஸ் மட்டும் நல்லா போட போறீங்க. 50 நாட்கள் என்ன பலன் எனக்கு கிடைக்க போகுது கும்பராசிக்கு என்னன்னு பார்ப்போம். இந்த 50 நாட்கள் இருக்க போகிற குரு பகவான் ஆறாம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார். ஆறாம் பார்வையாக கும்பராசியை பார்ப்பதனால் என்ன பலன்? ருண ரோக சத்ரு, ருணம் ரோகம் சத்ரு கடன் அடிமை வேலை. இந்த அடிமை வேலையில இருக்கக்கூடியவங்களாம் முதலாளித்துவத்துக்கு வந்துருவீங்க. சில பேர் சொந்த கடையா வச்சிருந்தாலும் அடுத்தவங்ககிட்ட வந்து அடகுல இருக்கும். ஆனா சொந்த கடையா தான் இருக்கும். இன்னொருத்தங்கிட்ட இந்த பத்திரத்தை ஏதாவது அடகு வச்சிருப்பீங்க. அது இந்த காலகட்டத்தை அடகு வச்சுக்கிறத பூரா மீட்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். குரு பகவான் அங்கிருந்து பார்க்க போனால் ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். இங்கிருந்து ஆன்டி கிளாக் வாய்ஸ்ல இங்க பார்த்தாலும் ராசியில இருந்து 4 5 ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கும் பொழுது 7 எட்டாம் பார்வை எட்டாம் பார்வை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அதாவது ராசியில இருந்து ஐந்தாம் பார்வை, கடகராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்கிறார். அதே போல கும்பராசியில இருந்து ராசி குருவை இங்கே ஆன்டிகிளாக் வாய்ஸ்ல பார்க்கணும், 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு பாக்கிய குரு என்றும் சொல்லலாம். ருணரோக சத்ரு, நோயிலிருந்து கஷ்டப்படுறவங்களாம் இப்ப விலகிடுவீங்க. ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்களாம் மீண்டு வந்துருவீங்க. அப்பாடா சரியா போச்சுன்னு. ஒரு 2 வருஷ காலம் சனி பகவான் இருந்தாலும் சொந்த வீட்டுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. ஆனால் சில விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். கும்பராசி ராசியிலே சிறந்த ராசி, ரொம்ப அருமையான ராசி சொல்லப்போனால் இந்த கும்பராசின்னு சொல்லப்போனால் என்னுடைய ஜோதிட அனுபவத்திலே நான் பார்த்ததிலே வந்து 5 7 9 அப்படின்னு சொல்ல போனால் 5 7 9 தான் பார்வை பலம் அதிகம் என்று சொல்லலாம். 5 7 9 பார்வை பலன். அதான் மகர ராசிக்கு நான் சொல்லும் பொழுதே நான் சொல்லியிருக்கிறேன், நான் 5 7 9ஆம் பார்வைன்னு சொல்லி. அதே போல கும்பராசிக்கு 6ஆம் பார்வையாக பார்க்கிறார். 6ஆம் பார்வை பார்க்கும்போது எதிரி, நோய், கடன் அனைத்திலும் பார்வை பற்றி விலகிவிடும். நீங்க நோயிலிருந்து விடுபட்டுருவீங்க. ஆஸ்பத்திரிக்கு, மருத்துவமனைக்கு மாசம் மாசம் நீங்க போய்க்கிட்டு இருக்கிறவங்க, மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி வயோதிகர்களும் சரி, நீங்களாம் அந்த பிடியிலிருந்து மீண்டு வந்துருவீங்க. உங்களது கும்பராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், அதாவது இந்த கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவியருக்கு படிப்பிலே இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். இந்த நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் வந்து உங்களுக்கு அதுல இருக்கிற டிப்ரெஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விலகிரும். நீங்க கவலைப்படாதீங்க, கவலையே படாதீங்க. நீட் தேர்வை பற்றி தான் இன்னைக்கு தமிழ்நாடே இன்னைக்கு கவலைப்பட்டு போயிருக்கு, தமிழகமே கவலைப்பட்டு போயிருக்கு. அதே போல இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அந்த டிப்ரெஷன்லாம் போயிடும். ஏன்னா அந்த சில தலை சுற்றல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த டயாபட்டிஸ், சுகரே இல்லாதவங்களுக்கு கூட கும்பராசினருக்கு இப்ப சுகர் வந்துருக்கு. அவங்களாம் இப்ப மீண்டு வந்துருவீங்க. மாத்திரையை எடுத்து மாத்திரையை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா விளைவிக்குங்க. உங்களுக்கு இயற்கையான உணவுகளை நீங்க பயன்படுத்துங்க. ஏன்னா இயற்கையான உணவுங்கிறது இப்ப இல்லை, எல்லாத்துலயுமே ஹைபிரேட் ஆகி போயிடுச்சு. ஏன்னா மனிதன் வந்து நோயினுடைய பிடியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். மருந்து மாத்திரை 100க்கு ஒரு 10 நபர்கள் தான், 100 பேர்த்துல வந்து 5 பேர் தான் மாத்திரை சாப்பிடாதவங்களா இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த 5 பேர் வந்து என்னைக்காச்சும் ஒருத்தவங்க மாத்திரை எடுக்கிறவங்களா தான் இருப்பாங்க. மருந்து மாத்திரை சாப்பிடாத ஆளுகள்னு யாருமே, ஆனா மருந்து மாத்திரை எடுக்காத ஆள் யாருன்னே சொல்ல முடியாது. எல்லாருமே மருந்து மாத்திரையா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு கொடுமையான வாழ்க்கைன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட நோயில் இருந்து இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் குரு பகவானுடைய பார்வை பெற்று நோயிலிருந்து வந்துருவீங்க. கடன்ல இருந்து சிக்கிக்கிட்டு இருக்கிறவங்க கடன் பிடியிலிருந்து வந்துருவீங்க. அதே போல இந்த அடிமை வேலை, அடுத்தவங்க சம்பளத்துக்கு வேலைக்கு போறவங்க உங்க பழைய வேலையை எடுத்து பார்க்கலாம்.
யாருக்காச்சும் முதலீடு வாங்குங்க, நம்பி வாங்குங்க, வேண்டாம்னு சொல்லலை. முதலீடு உங்க நல்ல நம்பகத்தன்மை, உங்களை நம்பி உங்க மேல மதிப்பு வச்சிருக்கிறவங்ககிட்ட குறைந்த வட்டியில நீங்க வாங்குங்க, முதலீடு செய்யுங்க. இந்த 50 நாட்கள்ல வந்து உங்க தொழிலை அதிகரிச்சு சிறப்பான நிலைக்கு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். முக்கியமா சொல்லப்போனா உங்களுக்கு இந்த ஆறாம் பார்வை என்பது நோய் விலகும் சார். இதான் விலகும். உங்க வீட்டுல வந்து தாயாருக்கோ இல்லை மனைவிக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ வைத்திய செலவு வைத்திய செலவுன்னு போய்கிட்டு இருக்கிறவங்க யாருக்கும் வைத்திய செலவே வராது. உங்க பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற சில பராமரிப்பு சில வழக்குகள்லாம் இருந்துச்சுன்னா, சில வழக்குகள்லாம் இருந்தால் அதெல்லாம் வெற்றி பெற்றுவீங்க. வெற்றி வந்து எளிதாக கிடைக்கும். உங்க கேஸ்லாம் சீக்கிரமா அது வந்து எப்படி சொல்றது, அது டிஸ்மிஸ் ஆகக்கூடிய நிலையிலலாம் இருக்கும். கும்பராசி என்பவர்களெல்லாம் முடிஞ்சிட்டு நீங்க வந்து விநாயகரை வந்து நீங்க வழிபட்டுக்குங்க. விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி வழிபடுங்க, ரொம்பவும் சிறப்பு. ஏன்னா விநாயகர் வந்து விநாயகர் குருவும் சரி விநாயகரும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு அருளையும் பொருளையும் கொடுக்க போகிறார். விநாயகருடைய பார்வை பலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏனென்றால் இந்த ஆறாம் பார்வை என்பது ஆறு என்றால் ருணரோக சத்துருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆறாம் பார்வை குரு பார்வை உங்களுக்கு கோடி நன்மை. உங்களுக்கு வந்து எப்படி நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்லுவாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் இல்லாம இருந்தாலே அளவில்லாத செல்வம். மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு நிம்மதியா இருந்து சாப்பிட்டாலே அதே மிகப்பெரிய செல்வம். எனவே உங்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலம் என்றே சொல்லலாம், பொற்காலம் என்றே சொல்லலாம். சனி சொந்த வீடா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். ஆனால் சில தசாபுத்தி நடக்கையில உங்களுக்கு கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கும். உங்க ஜனனகால ஜாதகத்தை வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அசுப கிரகங்கள் எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, எந்த நிலையில இருக்குது, அந்த தசாபுத்தி நடக்குதா என்ன நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா நான் சொல்றதுல கூடுதலாகவும் நடக்கலாம், இல்லை குறைவாகவும் நடக்கலாம். அதே போல இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள், அவிட்ட நட்சத்திரனுடைய அதிபதி செவ்வாய், சதய நட்சத்திரனுடைய அதிபதி ராசியிலே இருக்கிறார் ராகு, புரட்டாதி நட்சத்திரனுடைய அதிபதி குரு பகவான் ராசியிலே இருக்கனால வரா கடன்லாம் வந்துடும். திடீர் பண வரவுலாம் நீங்க கும்பராசிக்கு வரும். அந்த திடீர் பண வரவு வந்துச்சுன்னா உங்க தொழிலை புதுப்பிச்சுக்குங்க. யாரு கடன் கொடுத்தாலும் சாமி எனக்கு கடனே வேணாப்பா, கடன் இல்லாத வாழ்க்கை தான் வாழணும் தான்ப்பா நினைச்சிருக்கேன் நல்லா. ஏன்னா உங்க ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த சொந்த தொழில் முடங்கி போயிருக்கும். அதை வந்து திருப்பி எப்படி சொல்றது, ரீகனெக்ட் பண்ணிக்கோங்க. அதை தான் நீங்க செய்யணும். நீங்க திருப்பியும் வந்து புதுப்பிச்சுக்குங்க. தமிழ்ல சொல்ல போனா சுத்த தமிழ்ல மீண்டும் அந்த புதிலை புத்தாக்கம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான பார்வை, உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் பார்வையாக பார்க்கிறார். புரட்டாதி நட்சத்திரனுடைய அதிபதி குரு பகவான், உங்க ராசி உங்க நட்சத்திர அதிபதி குரு பகவான் ஆறாம் பார்வையாக பார்க்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கூட நடக்கும் சார். திருமண தடை கூட விலகும்.
யாராவது பொண்ணு உங்களுக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்க உங்களுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு முன் வருவார். சில பேர் வந்து பெண் கிடைக்காத மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் பெண் கிடைக்கும், நிச்சயமாக நடக்கும். உங்க ஜாதகத்தை ஜனனகால ஜாதகத்தை பார்த்துங்க. கும்பராசி என்பவருக்கு திருமணம்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் உங்க ராசியினுடைய அதிபதி எங்கே இருக்கிறார்கள் என்று பார்த்துங்க. இயற்கையாக சொல்லப்போனால் காலபுருஷத்தினுடைய கிட்டத்தட்ட ஆறாவது வீட்டிலே துளாராசியிலே இருக்கக்கூடிய சூரியனும் சரி, செவ்வாயும் சரி, புதனும் சரி, உங்க ராசியை இங்கிருந்து 5ஆம் பார்வையாக பூர்வ புண்ணிய பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வந்து படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிறப்பாக நடக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் பார்க்க உங்களுக்கு அடமானத்தில் இருக்கக்கூடிய இடம்லாம் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நட்சத்திரக்காரர்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தெல்லாம் 3 நட்சத்திரக்காரர்களும் பார்த்துக் கொள்ளுங்கள். விதி ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அதை பொறுத்து நான் கூறிய பலனும் கூடுதலாகவும் குறைவாகவும் நிச்சயமாக நடக்கும். கும்பராசி அன்பவர்கள் இதுவரையிலே இருந்து வந்த நோயிலே இருந்து விடுபட்டு சுப வாழ்க்கை, சௌகரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.